இந்த கருப்பன் தருகின்ற வெற்றியை இனி உன் கண்ணில் காட்டுவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு வருகின்ற மாற்றமானது உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வைத்தான். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது தெரியாமல் இத்தனை காலமாக நீ குழம்பி தவித்து கொண்டிருந்தாய். இதோ உன் குழப்பத்திற்கும் உன் வாழ்க்கைக்கும் நான் மிக பெரும் விடியலை தரத்தான் போகிறேன். உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைக்கு விடை கொடுக்கத்தான் இந்த கருப்பனானவன் வந்து இருக்கின்றேன். இதோ இந்த சூழ்ச்சி வலையை புரிவதென்று நீ புரிந்து கொள்ளாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். இதற்கு காரணம் யார் என்று தெரியாமல் தானே நீ தவித்து கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, அது வேறு யாரும் இல்லை, உன் கூடவே இருந்து உனக்கான பாதையில் உன்னை எப்படியாவது உன்னை துரோகத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும், எப்படியாவது உன்னை அங்கு ஏதாவது செய்து உன் வெற்றியை தடுத்தே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்தான் ஒரு பெண்ணானவள். அந்த பெண்ணின் மூலம் உனக்கான வெற்றியை தடுக்கலாம் என்று பல பேர் திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உனக்கு பாதுகாப்பனாக இந்த 18ஆம் படி கருப்பசாமியை இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னை சுற்றி நடக்கும் தீமைக்கு நான் எப்படி வெளிச்சத்தை கொடுக்காமல் இருப்பேன்? அந்த தீமைகளிலிருந்து உன்னை இங்கு வெளியே கொண்டு வந்து உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது அந்த பெண்ணை உனக்காக உன்னிடத்தில் அடையாளப்படுத்தத்தான் போகிறேன். நீ எது சொன்னாலும் சரி சரி என்று சொல்கின்றவளை மட்டும் நம்பிக்கொண்டு இருக்காதே. சரியை தவறாக செய்தாலும் தவறை தவறாக செய்தாலும் அதில் கருத்தேதும் கூறாமல் நீ செய்வதுதான் அத்துணையும் சரி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த ஒருவள்தான் உனக்கான வெற்றியை தடுப்பதற்கு திட்டமிட்டு கொண்டிருக்கின்றாள். ஏனென்றால் நீ அவர்கள் கூடவே இருந்து கொண்டு அவர்களின் விட முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டு இருக்கின்றாய். அதனால் தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதற்காக இப்போது அந்த வெற்றியின் படிக்கட்டை எப்படியாவது தகர்த்தெறிய வேண்டும் என்று உன் கூட இருந்து உன் திட்டத்தை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையின் சதியில் அங்கு உன்னை விட இங்கு செயல்படுத்தி உன் வெற்றியை அங்கு தடுத்து நிறுத்திவிடலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவர் மத்தியில் நான் உனக்கு நல்லதை செய்வதற்கு இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை நிலை என்னவென்று எனக்கு புரிந்துவிட்டது. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். எல்லா விஷயத்திலும் உனக்காக யாரும் இல்லை யாரும் இல்லை என்ற பதபதைப்போடு தானே நீ செயல்பட்டு கொண்டு இருக்கின்றாய். யார் சொன்னது? என் பிள்ளையே, உனக்கான விஷயத்தில் உன் கூட உன் வாழ்க்கையை இங்கு மிக பெரும் பாதைக்கு அழைத்துச் செல்ல வெற்றியின் தருணத்திற்கு தருவதற்காக இந்த அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் எதிர்கால வாழ்க்கையை நினைத்து தானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இதோ உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பவன் இந்த கருப்பனாக இருக்கும்போது உன்னை விதியின் பிடியிலிருந்து காப்பாற்றி, அந்த சதியின் பிடியிலிருந்து காப்பாற்றி உன் வாழ்க்கையை வெற்றியாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். இது என் சத்திய வாக்கு. என் குழந்தைக்கு நான் கொடுத்த சத்தியத்தை மீறப்போவது இல்லை. நான் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் காரணம் உண்டு. நான் காரணமில்லாமல் எதையுமே செய்வதில்லை. உன்னுடைய எண்ணம்தான் உனக்கு முதல் பயமாகவும் முதல் எதிரியாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றது. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட எல்லாவற்றையும் என் அப்பன் என்னை என் கருப்பன் பார்த்து கொள்வான் என்று நீ உறுதியாகும் தைரியத்தோடும் இருந்தாலே போதும். உனக்கு முன்னால் சென்று கொண்டிருப்பதை இனி யாராலும் இங்கு தடுத்து நிறுத்த முடியாது. எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு இரு. எப்பொழுதும் என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்ற நம்பிக்கைக்குள். உன் நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் பலனாக நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியாக நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என்ற தன்னம்பிக்கையை தரத்தான் இப்பொழுது இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் சோதித்து கொண்டே இருக்கின்றேன் என்று வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய கெட்ட நேரத்தில் தான் உன்னை சோதிக்கின்றேன். இந்த கெட்ட நேரத்தில் தான் உனக்காக யார் இருக்கின்றார்கள், உன்னை யார் சூழ்ச்சி வலைக்குள் இங்கு அடைத்து வைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று உனக்கு புரிய வைப்பதற்கான நேர காலம் வந்திருக்கின்றது. உனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை புரிய வைக்கும் நேர காலத்தில் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் சோதனை வந்துவிட்டதோ என்று எண்ணிவிட வேண்டாம். இந்த சோதனையிலிருந்தும் உனக்கான பாடத்தை தருவதற்கு, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு நான் வந்திருக்கும் போது உன்னுடைய இப்போதைய நிலைமைக்கு தீர்வு என்னுடைய நாமத்தை சொல்வதுதான். ஓம் கருப்பசாமியை போற்றி போற்றி என்று மட்டும் சொல்லிக் கொண்டு இரு. என் நாமத்தை அனுசரிக்கும் என் பிள்ளைக்கு எப்பொழுதும் வெற்றியின் தருணத்தை தான் தருவேன். கவலைப்படாதே பிள்ளையே. எந்த நிலைமையை பார்த்து உன் மனம் பயப்பட்டு கொண்டிருந்தையோ அந்த நிலைமை உனக்கு ஏற்ற நிலையாக மாற்றுவதற்கு நான் உன்னப்பன் கருப்பன் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீயே நினைக்காத அளவிற்கு உன் விதியை மாற்றியமைத்து உனக்கான வாழ்க்கையை நான் பொறுப்பேற்று கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கு பிடித்த ஒன்று உன் கையை விட்டு தவறிக்கொண்டே போகிறதோ என்று வருத்தம் வேண்டாம். உனக்கு பிடித்த ஒன்றை உனக்கு பிடித்தமான தருணத்தில் உனக்கு பிடித்தமான முடிவோடு தருவதற்காக வந்திருக்கும் போது இனி எதிர்கொள்கின்ற எல்லா நேரத்திலும் உனக்கு நல்லதுதான் வரப்போகிறது என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நீ நினைக்கின்றாய் இவர் என்ன செய்ய விட போகிறார் என்று, இவரால் என்ன செய்துவிட முடியும் என்று. என் பிள்ளையே, நீ என்னிடம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த வேண்டுதலை நான் உன் அப்பன் கருப்பன் நிறைவேற்றுவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். தாமதமாகிறதோ என்று எண்ண வேண்டாம். அந்த தாமதத்திலும் நீ பொறுமையாக காத்திருந்து இந்த கருப்பனை மெய்சிலிர்க்க வைத்து விட்டாய். உன் எண்ணத்திற்கு மாறாக இங்கு எதுவும் நடக்காது. நீ எடுத்த செயலில் எல்லாம் இனி வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். உனக்கு நடக்க இருக்கும் பாதையை தெளிவாக்குவதற்கும் உனக்காக உன் செயலில் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கும் இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே, நீ நினைக்கின்ற விஷயத்தை நினைத்த மாதிரியே நடத்தி தந்து உன் வாழ்க்கையை பல மடங்காக பெருக்குவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. நம்பிக்கையோடு இரு. உன் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் பார்ப்பதற்குத்தானே உன்னோடு இருக்கின்றேன். உனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை நீ நினைத்து வருத்தம் அடைகிறாய். உனக்கான உண்மையான உறவை தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உண்மையான உறவு என்பது என்ன தெரியுமா? எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் அதிலிருந்து நீ கஷ்டப்படுவதை பார்த்து கொள்ள முடியாமல் உன்னோடு சேர்ந்து உனக்கான பயணத்தில் அவர் தொடர்ந்து கொண்டிருப்பார். அதுதான் உண்மையான உறவு. நீ படும் துயரமும் துன்பமும் மாறத்தான் போகிறது. அந்த உண்மையான உறவு உன்னிடத்தில் வரும்போது உனக்கான சூழ்ச்சி செய்தவரை உன்னிடத்தில் இருந்து விலக்கி வைத்துவிட்டு உன் பிரச்சனைகள் எதுவானாலும் என்னிடத்தில் நீ வந்துவிடு என்று சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக இந்த அப்பன் கருப்பனை நம்பி வந்து இருக்கின்றாய். உன்னை விட்டு நான் எங்கு செல்வேன்? என் இருப்பிடமே உன் இதயமாக இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னை விட்டு என்னால் செல்ல முடியவில்லை. என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகத்தான் இம்மண்ணுலகில் அவதரித்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருக்கப் போவதே கிடையாது. நீயோ நான் கண்டுபிடித்த புதையல் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் வேண்டுதலை நிறைவேற்றியே தீருவேன். உன் பிரார்த்தனையை மட்டும் எப்பொழுதும் கைவிட்டு விடாதே. அது எப்பொழுதும் கைமேல் பலனை தரக்கூடியவை. பார்க்க முடியாத சில விஷயங்களை இங்கு உணரத்தான் வேண்டியதிருக்கின்றது. உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தத்தான் நான் வந்திருக்கின்றேன் என்பதை நீ உணரக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. இனி நாள்தோறும் எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் இந்த கருப்பனிடமிருந்து அதற்கான பதிலை நீ நேரடியாக இங்கு பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். என் குழந்தையே, இனியும் உன்னை தவிக்க விட போவதே கிடையாது. எல்லா சூழ்நிலையிலும் குறைகள் மட்டும்தான் வந்து கொண்டே இருக்கின்றது என்று நினைக்க வேண்டாம். அதை புத்திசாலித்தனமாக கற்றுக்கொண்டு அதில் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தத்தை எடுக்கத்தான் நீ போகிறாய் என்பதை புரிய வைக்கும் நேரமும் வந்துவிட்டது. நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த கருப்பனால் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கான தருணத்தை நான் இங்கு தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். நீ எதிர்கொள்கின்ற தருணத்தை நான் உனதாக்க மாற்ற முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் சரி, உனக்கு உன் கூடவே இருந்து எப்படியாவது உன் வெற்றியை தருவது இந்த அப்பன் இருக்கின்றேன் என்பதை உணரப்போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். இனி வெற்றி வாகை சூடப்போகும் நேரத்தில் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இந்த கருப்பனை நீ நம்பி வந்து விட்ட பிறகு கலக்கம் எதற்காக என் பிள்ளையே? நீ நினைத்ததை நானே பலிக்கச் செய்ய போகிறேன். 18ஆம் படி கருப்பசாமியே துணை.